உலகெங்கிலும் வாழும் அனைத்து ஜோதிட அன்பர்களுக்கும் இனிய வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நன்றாக இருக்க வேண்டும். வருகின்ற மார்ச் 29ஆம் தேதி நடக்க இருக்கின்ற சனிப்பெயர்ச்சியின் பலன்களை நாம் ஒவ்வொரு ராசியாக பார்த்து கொண்டு வருகிறோம். அதன் அடிப்படையில் இப்போ நாம் பார்க்க இருப்பது கடக ராசி. முதல்ல சொன்ன மாதிரி தான் நிறைய பேர் இன்னும் நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், அப்போ தான் அது அடுத்தவர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய குடும்ப உறவினர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுடைய ராசிக்கேற்ற வீடியோவை அவர்களுக்கு ஷேர் பண்ணி அவர்களும் ஒரு நல்ல நிலைக்கு வருவதற்கு நீங்கள் எல்லாம் உதவ வேண்டும். ஸோ இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இன்றைக்கி பார்க்க இருப்பது கடகராசி. கடகராசி பொதுவாகவே இருக்கக்கூடிய 12 ராசிகளில் சிறந்த ராசி அப்படி என்று சொன்னோம்னா கடகராசி ஒரு சிறந்த ராசியாக சொல்லலாம். ஏன் அப்படின்னா அது வந்து ஒரு சரராசி, ஜலராசி, நீர் ராசியானது சரத்தன்மை கொண்டது. ஸோ அப்போ பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த கடகத்தில் பிறந்திருக்கக்கூடிய மனிதர்கள் அனைவருமே ஒரு வைராகியசாலியாக இருப்பார்கள். ஒரு தான் எடுத்த முடிவை கடைசி வரை நின்று அதை நடத்தி காட்டுவது தான் இவர்களுடைய ஒரு சிறப்பம்சமாக இருக்கின்றது. ஸோ கடகம் அப்படின்னாலே அது ஒரு வழிப்பாதை தான். ஒன்ஸ் ஒரு முடிவு எடுத்தால் அது எடுத்தது தான். அவங்க வந்து என்றைக்குமே தங்களுடைய முடிவிலே பின்வாங்கியதாக சரித்திரமே கிடையாது. ஸோ அப்பேற்பட்ட கடகராசி நண்பர்கள் இத்தனை ஆண்டு காலமாக, இந்த ஒரு 2-2.5 ஆண்டு காலமாக அஷ்டமச்சனியிலே சிக்கி தவிக்கின்றார்கள். ஸோ அதுபோக இந்த சனி பகவானானவர் இவர்களுக்கு 7 8 கூடையவராக வருகிறார். தங்களுடைய ராசிக்கு 7 8 அதிபதியாக வரக்கூடிய இந்த சனி பகவானானவர் இது நாள் வரையிலே உங்களுடைய 8ஆம் இடத்துல அமர்ந்து உங்களுக்கு அஷ்டம சனியாக இருந்து வந்த சனி பகவான் நாம் மேற்கொள்ளக்கூடிய அந்த டேட்டில் மார்ச் 29ஆம் தேதி 2025ஆம் வருடம் உங்களுடைய 8ஆம் இடத்துலேருந்து 9ஆம் இடத்துக்கு செல்கிறார். இது வந்து ஒரு நிம்மதி பெருமூச்சு நீங்கள் எடுக்கலாம். இதுவரை அஷ்டம சனியினாலே சந்தித்த கண்டங்கள், விபத்துகள், ஒரு பேரிழப்புகள், பொருளாதார நஷ்டம், இவை அனைத்தையுமே சற்று உங்களுக்கெல்லாம் அந்த கெடுதல்கள் எல்லாம் இப்பொழுது நிற்க போகுது. இந்த கெடுவழிகளிலே ஏற்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் இப்போ ஒரு முற்றுப்புள்ளிக்கு வந்துருச்சு. இப்போ உங்களுக்கு அந்த சனி பகவானானவர் 7 8 கூடியவர் 9ஆம் இடத்துக்கு சென்று விட்டார். அப்போ அந்த 9ஆம் இடத்துக்கு சென்றிருக்கிறார் அப்படின்னா அந்த 9ஆம் இடம்னா என்னது? ஒரு மனிதனுடைய பாக்கியஸ்தானமாக கருதப்படுகிறது, தந்தை ஸ்தானமாக கருதப்படுகிறது. ஒரு மனிதனுக்கு இருக்கக்கூடிய அதிர்ஷ்டங்களை எல்லாம் குறிக்கக்கூடிய இடம், அவருடைய தந்தையை குறிக்கக்கூடிய இடம், அவருடைய வாழ்வாதாரம் எப்படி இருக்கும் என்பதையெல்லாம் குறிக்கக்கூடிய இடமாக அந்த 9ஆம் இடம் வருகிறது. ஸோ அப்போ அந்த 9ஆம் இடத்திலே அமரக்கூடிய சனி உங்களுக்கு என்ன மாதிரி பலன்களை கொடுக்க இருக்கிறார் என்பதை இந்த காணொலியில் முழுமையாக பார்க்கலாம்.
உங்களுக்கு 9க்கு அதிபதி, உங்களுடைய 9ஆம் வீடானது மீனம். அந்த மீனத்தின் அதிபதியான குரு. ஸோ அந்த அப்பேற்பட்ட ஒரு குருங்கிறது ஒரு இயற்கை சுபராக பார்க்கப்படுகிறோம். அப்பேற்பட்ட சுபரின் வீட்டில் போய் அமரக்கூடிய இந்த சனியானவர் என்ன மாதிரியான பலன்களை உங்களுக்கு கொடுக்குறார் அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுங்க. இவ்வளோ நாள் நீங்கள் இருந்த பிரச்சனை இனிமேல் அந்த பிரச்சனை கிடையாதுங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த கடக லக்கண நண்பர்களுக்கு கடக லக்கணம் ராசி இருவருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இவர்களுக்கு வந்து 7 8 வந்து பிறப்பு ஜாதகத்தில் 7 8 சனி அமர்ந்தாலே பிரச்சனை, அவர்களுடைய வாழ்க்கையே வந்து ஒரு பிரச்சனையான ஒரு வாழ்க்கையாக தான் இருக்கும். ப்ளஸ் அதுபோக அப்படி அமையவில்லை என்றாலும் பொதுவாகவே கடக ராசி லக்கண நண்பர்கள் வந்து அவங்க வந்து ஒரு போராட்டத்தை சந்தித்து அதன் பிறகு வெற்றியை அனுபவிக்கக்கூடிய மனிதர்கள். எந்த அளவுக்கு மன கஷ்டத்தை கொடுக்க முடியுமோ, எந்த அளவுக்கு போராட்டத்தை கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு போராட்டத்தை கொடுத்து உங்களை பெரிய துன்பத்துக்கு ஆளாக்கி பெரும் மன உளைச்சலுக்கு ஏற்படுத்தி தற்கொலை எண்ணம் வரை தூண்ட வைத்து அதன் பிறகு வெற்றியை கொடுத்து வாழ்விலே பெரிய வசந்தத்தை எட்ட வைக்கக்கூடிய ஒரு தன்மை யாருக்கு இருக்குன்னா இந்த கடகராசி நண்பர்களுக்கு தான் உண்டு. யாரும் வந்து அவ்வளோ சீக்கிரம் இவங்களும் தங்களுடைய லைஃப்பை விட்டு கொடுத்துட மாட்டாங்க. போதும்னு என்றைக்குமே வந்து தங்களுடைய முயற்சியை விட்டு கொடுக்காத நபர்கள் தான் இந்த கடகராசி நண்பர்களாக இருக்கிறீங்க. ஸோ அப்பேற்பட்ட உங்களுக்கு அந்த பாக்கியஸ்தானத்தில் போய் அமர போகிறவர் உன்னை எந்த பெரிய கெடுதலும் செய்ய போகிறதில்லைங்கிறது நீங்கள் எல்லாம் ஒரு சந்தோஷமான விஷயமா எடுத்துக்கலாம். உங்களுக்கு வந்து இனி அடுத்த 2.5 வருட காலங்கள் இது நாள் வரை நீங்கள் சந்தித்து வந்த பொருளாதார நெருக்கடியாகட்டும், வண்டிகளில் ஏற்பட்ட விபத்துகளாகட்டும், கெட்ட நேரமெல்லாம் சற்று மறைஞ்சிருச்சுன்னு நீங்கள் ஒரு பெரிய திருப்தியை எடுத்துக்கொள்ளலாம். அப்படி அங்கே 9ஆம் இடத்துல அமரக்கூடிய சனி என்ன பண்ண போகிறார் அப்படின்னா, உங்களுடைய தந்தை மகன் உறவிலே ஒரு நல்ல ஒரு உறவை இது நாள் வரைக்கும் ஒரு பிரச்சனையாக இருந்தது அப்படின்னா அந்த தந்தை மகன் உறவுகளை வந்து சற்று இப்போ சீர் செய்ய போகிறாரு. அதில் வந்து நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட போகுது. இது வரைக்கும் நான் அப்பா அம்மா அப்பாவாக இருக்கேன், மகனா அப்பா மகன் ரெண்டு பேரும் பேச்சுவார்த்தை இல்லை அப்படின்னா அந்த மாதிரி ஒரு சம்பவ சூழ்நிலையில் இருக்கக்கூடிய குடும்ப உறுப்பினர்களுக்கு இனி அப்படியே அது மாற்றம் ஏற்படக்கூடும். இனி அவங்க ஒரு நல்ல நிலைக்கு அவங்களுடைய உறவுகள் மேம்படும். அதனால் அவர்கள் வந்து வாழ்க்கையில் பல முன்னேற்றங்களை சந்திக்க இருக்கிறார்கள். அதே நேரம் அவங்க தந்தை வழி சொத்துக்கள் ஏதேனும் இருப்பின் அந்த சொத்துக்கள்லாம் வந்து இவங்களுக்கு கைகூடி வந்த கடகராசி நண்பர்களுக்கு கைகூடி வருவதற்கான சாத்தியக்கூறுகளும் இங்கே அமைந்திருக்கிறது. ஸோ அப்படி இந்த மாதிரியான நல்ல விஷயங்கள் உங்களுக்கு அங்கே 9ஆம் இடத்துல வந்த சனியானவர் கொடுக்க இருக்கிறார் அப்படின்னா, அதே சமயம் அது வந்து காலபுருஷனுக்கு 12வது ராசியாக இருப்பதாலும் இப்பொழுது நீங்கள் ஒரு தொழிலிலோ சொந்த தொழிலிலோ அல்லது ஏதோ ஒரு வேலை செய்யக்கூடிய நபராக இருந்தாலும் தாங்கள் இருக்கும் இடத்தை விட்டு சற்று வெளியே, அதாவது வெளி மாநிலம் வெளி தேசமாகட்டும், இந்த மாதிரியான வெளி மாநிலம் வெளி தேசங்களிலே உங்களுடைய பணி நிமித்தமான பணிகளை நீங்கள் இப்பொழுது மேற்கொள்ளும் பொழுது அதில் நல்ல ஒரு ஆதாயம் உங்களுக்கு கிடைக்க இருக்கிறது என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், இப்போ உங்களுடைய தொழில் வந்து நீங்கள் இப்பொழுது சற்று விரிவு செய்வதற்கான ஒரு சாத்தியக்கூறுகளை நீங்கள் இப்பொழுது கையிலே எடுக்கலாம் என்பது ஒரு ஒரு கரிசனமான ஒரு பாயிண்ட்டாக நம்ம வச்சுக்கலாம். ஸோ அப்படி அந்த தொழிலில் உங்களுக்கு இப்பொழுது இருந்த தடைகள் அனைத்தும் விலகி உங்களுக்கு இதுக்கு முன்னாடி இப்போ இருக்கிறவர் வந்து உங்களுக்கு 10ஆம் இடத்தை பார்த்து கொண்டிருந்தார். அப்போ 10ஆம் இட ரீதியாக அஷ்டமச்சனியில் இருக்கும் பொழுது 10ஆம் இடத்தை பார்த்து கொண்டிருந்த சனியானவர் உங்களுடைய தொழிலில் சற்று சுணக்கத்தை கொடுத்தார். அப்போ இப்போ அவர் வந்து 9ஆம் இடத்துக்கு போய் உங்களுடைய 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை பார்க்க இருக்கிறார். அப்படின்னு என்னென்னா 10ஆம் இடத்துல இருந்த பார்வை விலகிவிட்டது. ஸோ ஆட்டோமேட்டிக்காக அப்படின்னா என்னென்னா தொழில் ரீதியான உங்களுக்கு தொழில், வேலை, ஜீவனம் இந்த மாதிரி ஸ்தானங்களில் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றங்கள், படிப்படியாக முன்னேற்றங்கள் காத்திருக்கிறது. அந்த முன்னேற்றத்தின் ரீதியாக உங்களுக்கு நல்ல ஒரு லாபம் பெருக காத்திருக்கிறது. அப்போது இப்போ வந்து லாபஸ்தானத்தை பார்க்கிறார் அப்படின்னா இப்பொழுது உங்களுக்கு 9ஆம் இடத்துக்கு சென்று 9ஆம் இடத்திலிருந்து தன்னுடைய 3ஆம் பார்வையாக உங்களுடைய லாபஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ உங்களுடைய 11ஆம் இடத்தை பார்க்கிறார். அந்த 11ஆம் இடத்துல உங்களுடைய பாக்கியாதிபதியான குரு தற்பொழுது அமர்ந்திருக்கிறார். ஸோ அப்போ அதே குருவானவர் உங்களுடைய லக்னத்திலே உங்களுடைய ராசியிலே உச்சமாகக்கூடிய குருவானவர் 11ல் அமர்ந்திருக்கிறது ஒரு சிறப்பான ஒரு சம்பவமாக இருந்தாலும் இப்போது தற்காலிகமாக இப்போ இந்த நடக்கக்கூடிய அடுத்த 9ஆம் இடத்துக்கு பெயர் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு தொழில் ரீதியான கஷ்டங்கள் எல்லாம் நிவர்த்தியாகிவிடும். இருந்தாலும் அந்த லாபம் இப்போ 11ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய காரணத்தினால் அந்த லாபஸ்தானம் என்பதுதான் அந்த 11ஆம் இடம். அப்போ அந்த 11ஆம் இட ரீதியான சில பல பிரச்சனைகள் தோன்றும். தொழில் நல்லா ஓடும், ஆனால் லாபமாக கையில் எடுத்து வைக்க முடியுமாங்கிறது அந்த இடத்துல தான் சேலஞ்சே இருக்குது இந்த கடகராசி நண்பர்களுக்கு. பொதுவாகவே நீங்களெல்லாம் ஒரு வைராக்கியசாலியாக இருப்பதால் எதையும் எளிதில் அவ்வளவு சீக்கிரம் விட்டு கொடுக்காத ஒரு மனம் படைத்த நபர்களாக நீங்கள் எல்லாம் இருப்பதால் உங்களுக்கு நீங்கள் பின்வாங்கும் தன்மையே உங்களுக்கு இல்லாமல் இருக்குது. அப்படிங்கிறனால நீங்கள் எடுத்த முடிவில் தீர்க்கமாக இருக்கக்கூடிய நண்பர்களாகிய நீங்கள் இப்போ இந்த காலகட்டத்தில் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த 11ஆம் இடத்தை பார்க்கின்ற சனி பகவானானவர் உங்களுக்கு தொழிலில் பார்த்துட்டு வந்தவர் இப்போ நிவர்த்தியாகி தொழிலை நல்ல தொழிலை கொடுக்குறாரு. ஆனால் அந்த தொழிலில் நம்ம சம்பாதிக்கிற காசு நம்ம மிச்சம் பண்ணால் தான் லாபம். அப்படி அந்த லாபத்திற்குரிய இடத்தை பார்க்கும் பொழுது அந்த லாபஸ்தானத்தை அவர் பார்க்கிறார் அப்படின்னா லாபம் அது வெறும் 11ஆம் இடம் வெறும் லாபஸ்தானம் மட்டும்தானா அப்படி என்று கேட்டால் இல்லை, மூத்த சகோதர ஸ்தானம்.
அங்கே உங்களுக்கு வரக்கூடிய அதிர்ஷ்டங்களையும் அதே 11ஆம் இடம் தான் குறிக்கின்றது. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு தொழில் நல்லா ஓடுது, லாபம் நல்லா வருது. ஆனால் இது என்ன மாதிரியான விரயம் ஆகும் அப்படின்னு என்று பார்த்தீங்கன்னா, உங்களுடைய மூத்த சகோதரர்கள் யாராவது இருந்தால், மூத்த சகோதரிகள், இவர்களுக்கான ஏதாவது ஒரு வாழ்க்கைக்கான அவர்களுக்கான ஒரு செலவை, ஏதோ ஒரு செலவு ஏற்படும். அவர்கள் அதுக்கான செலவுகளை செய்ய சொல்லி உங்களுடைய தந்தையை நிர்பந்தப்படுத்தக்கூடிய ஒரு காரண காரியங்களும் இங்கே உருவாவதற்கான காரணம் இருக்கிறது. ஏன்னா 11ஆம் இடம்ங்கிறது உங்களுக்கு வெறும் லாபஸ்தானம் மட்டும் கிடையாது, மூத்த சகோதர சகோதரிகளையும் குறிக்கக்கூடிய ஸ்தானம். அப்போ உங்களுக்கு நீங்கள் தொழிலில் சம்பாதிக்கக்கூடிய அந்த பணமானது லாபமாக மாறக்கூடிய நேரத்தில், அந்த லாபத்தை அனுபவிக்கக்கூடிய நேரத்தில் உங்களுக்கு என்ன மாதிரியான இது வருது அப்படின்னா, அந்த 11ஆம் இடத்துல அவருடைய பார்வைப்படுவதால் மூத்த சகோதர சகோதரிகளுக்கு ஏதோ ஒரு செலவுகள் ஏற்படும். அதை உங்கள் குடும்ப உறவினர்களை, உங்களுடைய தாயோ தந்தையினரோ யாரோ ஒருத்தர், அவர்களுக்கு நீங்கள் இந்த நேரத்தில் ஏதோ ஒரு சப்போர்ட் பண்ணுப்பா, நீ நல்லா இருக்கே, இல்லை உனக்கு நல்லா போயிட்டுருக்கு, இல்லை அண்ணா கஷ்டப்படுறாப்புல, அக்கா கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு வந்து நீ ஏதாச்சும் ஒன்று பண்ணி கொடு அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய குடும்ப நண்பர்களை உங்களை நிர்பந்தப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அது அப்படி செலவாகுதுன்னு நம்ம மைனஸாக எடுத்துக்கிட்டோம்னாலும், நீங்களே அவர்களை அந்த மூத்த அவர்களுக்கு நீங்களே ஒரு சின்ன செலவு ஏதோ ஒன்று அவர்களுக்கான செலவை செய்யும் பொழுது இது வந்து ஒரு நிவர்த்தியும் அடையும். ஏன்னா சனி பகவான் அதுதான் எதிர்பார்க்குறார். உங்களுக்கு இப்போ என்ன பண்ண போகிறார், தொழில் நல்லா கொடுத்துட்டாரு, ஆனால் உனக்கு லாபத்தை நான் என்ன மாதிரி பண்ண போகிறேன், இந்த மாதிரி பண்ண போகிறேன் அப்படிங்கிறார். அப்போ ஆட்டோமேட்டிக்காக ஏதோ ஒரு செலவுகள் உருவாவதற்கு முன்பே நீங்களே அவர்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன ஒரு நற்பலன் ஏற்படக்கூடிய மாதிரி ஒரு காரணங்களை ஏதோ ஒரு சின்ன ஒரு செலவு செஞ்சு விட்டுட்டீங்க அப்படின்னா மேற்கொண்டு உங்களோட பெருசாக எதிர்பார்க்க மாட்டாங்க. ஸோ அதே மாதிரி தான் இது என்ன மூத்த சகோதரருக்கு மட்டும்தானா அப்படின்னா, அந்த இடத்துல தான் இன்னொரு ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, உங்களுடைய இளைய சகோதர ஸ்தானமான மூன்றாவது இடத்தையும் பார்க்குறாரு. மூன்றாம் இடம் அப்படிங்கிறது உங்களுக்கு அந்த மீனத்தில் உட்காந்து மூன்றாம் பார்வையாக உங்களுடைய 11ஆம் இடத்தை பார்த்துட்டாரு. அடுத்து ஏழாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தை பார்க்குறார், கன்னியை பார்க்குறார். அப்போ அந்த மூன்றாம் இடம்ங்கிறது என்ன சார் அப்படின்னா, இளைய சகோதர ஸ்தானம், ஒரு மனிதனுடைய தைரிய வீரிய ஸ்தானம், முயற்சி ஸ்தானம், இப்படியெல்லாம் அதை நம்ம குறித்துக்கிட்டே போகலாம். அப்போ அந்த மூன்றாம் இட ரீதியாக நடக்கக்கூடிய ஒரு காரணங்களை, ஒரு மூன்றாம் இட ரீதியான இருக்கக்கூடிய காரகங்களை அந்த சனி பகவானானவர் இப்பொழுது அவருடைய பார்வையில் ஆக்டிவேட் பண்ணுறார். அப்போ அந்த மூன்றாம் இடத்துல உங்களுக்கு இளைய சகோதரமும் வருவதால் உங்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய சனியானவர் உங்களுக்கு இளைய சகோதரர்களுக்கும் நீங்கள் ஏதாவது ஒரு செலவு செய்வதற்காக அவர்களுக்கு தேவையான ஏதோ ஒரு தொழில் செட் பண்ணி கொடுக்கறதா, அவர்களுக்கு தேவையான ஒரு வேலைகளை செய்து கொடுப்பதற்காக அதற்கும் உங்களை சனி பகவான் முற்படுத்துகிறார், நிர்பந்தப்படுத்துகிறார் என்பதை நீங்கள் வைத்துக் கொள்ளலாம். அப்போ இந்த காலகட்டங்களில் பொதுவாகவே நீங்கள் நிம்மதி அடைய வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோட்பாட்டுக்கு நீங்கள் வர்றீங்க அப்படின்னா, அது எப்படி சார் நமக்கு அந்த நிம்மதி கிடைக்கிது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த செலவுகளை அவர் உருவாக்குவதற்கு முன்பே நீங்களே தேடி போய் ஒரு சின்ன அளவிலான ஒரு செலவுகளை நீங்கள் உங்களுடைய மூத்த சகோதரருக்கோ இளைய சகோதரருக்கோ நீங்கள் செய்யும் பொழுது ஒரு பரிகாரம் செய்ததற்கு சமமாக அந்த விஷயம் வந்து பார்க்கப்படுகிறது. அப்போ அந்த பரிகாரம் நம்ம அவரே அந்த வேலையை உங்களை செய்ய வைக்க போகிறார். அதுக்கு அவர் செய்ய வைக்கிறதுக்கு முன்னாடி நீங்களே ஒரு சின்ன ரீதியான ஏதோ ஒரு அன்பளிப்போ ஏதோ ஒரு அவர்களுக்கு தேவையான சில பல காரியங்களை நீங்கள் செய்து தரும்போது அது வந்து ஒரு பரிகாரமாக பார்க்கப்பட்டு மேலும் அந்த இடத்தின் ரீதியாக அந்த பார்வையின் ரீதியாக அனுபவிக்கக்கூடிய கெடுபலன்களை நாம் தவிர்த்து விடலாம் என்பது இந்த இடத்துல நீங்கள் எல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா உங்களுக்கு கடகராசி நண்பர்களுக்கு எதுவுமே சொல்ல வேண்டியதில்லை. அவர்களே வந்து ஒரு சுயம்புவாக வளரக்கூடிய, பொதுவாகவே நீங்கள் இந்த ராசி தத்துவங்களில் 12 ராசியில் பார்த்தீங்கன்னா நீர் ராசிகளுக்கு மட்டும்தான் அவ்வளோ ஒரு அற்புதமான சிறப்புகள் எல்லாம் அமைந்திருக்குது. நீர் ராசினாலே கடகம், விருச்சிகம், மீனம் இந்த மூன்று நீர் ராசிகளும் சுயம்புவாக வளரக்கூடியவர்கள். இந்த 3 ராசிகளில் தான் வந்து சனி பகவானுடைய நட்சத்திரங்கள் பொருந்தி இருக்கின்றது. வேறு எந்த ராசியிலுமே சனி பகவானுடைய நட்சத்திரங்கள் கிடையாது. முழுமையாக உடையாமல் சனி பகவான் ஒரே ராசியில் இருக்கிறார் அப்படின்னா இந்த நீர் ராசிகளில் மட்டும்தான் சனி பகவான் இருக்கிறார். ஸோ அப்பேற்பட்ட இந்த ராசி நண்பர்களை அவர் பெரிதாக ஒன்றும் செய்யப்போவதில்லை என்றாலும் ஒரு குறைந்தபட்ச ஒரு எச்சரிக்கையுடனாவது நம்ம இந்த ராசி என்பவர்கள் இருந்து கொள்ள வேண்டும். ஸோ அப்போ அந்த மூன்றாம் இட ரீதியாக என்ன பண்ண போகிறார் அப்படின்னா இது நல்ல ஒரு அதிகம் உங்களுக்கு அந்த தைரிய வீரிய ஸ்தானமாகவும் கருதப்படுகிறது. ஸோ அப்போ வந்து அந்த நீங்கள் சகோதரர் சகோதரிகளுக்கு செய்ய வேண்டிய ஒரு கடமைகளை நீங்கள் செய்துதான் ஆக வேண்டும் என்றாலும் இந்த மூன்றாம் இட ரீதியாக உங்களுடைய தைரிய வீரிய முயற்சி ஸ்தானத்தை சற்று மந்தப்படுத்துகிறார். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், இது நாள் வரைக்கும் நீங்கள் இந்த கழிந்த இரண்டரை வருடங்கள் அஷ்டமச்சனியில் இருக்கும் பொழுது இந்த ஐயோ அஷ்டமச்சனி என்ற ஒரு பயத்திலே பீதியிலே நீங்கள் இருந்து உங்களுடைய சற்று முயற்சிகளை எல்லாம் நீங்கள் வந்து ஒரு கம்மி பண்ணி வச்சுருந்துருப்பீங்க. நீங்கள் மேற்கொண்டு முயற்சி எடுத்து நம்ம போய் நட்டத்தில் போய் முடிய வேண்டாம், மாட்டிக்கொள்ள வேண்டாம், அதனால் நம்ம இப்படியே இருந்துருவோம் அப்படின்னு நீங்கள் ஒரு 2.5 வருடம் நீங்கள் ஒரு சேஃப் ஜோனில் நீங்கள் நல்லா தொழில் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க புதிய எக்ஸ்டென்ஷன் போக வேண்டாம், இருக்கிறத வச்சே நம்ம பார்க்கலாம் அப்படின்னு இருக்கக்கூடிய நண்பர்கள்லாம் இருந்திருக்கிறீங்க. ஆனால் இப்போ என்னென்னா, இப்போ நம்ம அந்த மார்ச் 29 அடுத்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு அந்த 9ஆம் இடத்துக்கு செல்லும் பொழுது நீங்கள் அதே மாதிரி இருந்தீர்கள் என்றால், அதாவது உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பை நீங்களே வந்து சற்று வேண்டாம்னு சொல்கிறதுக்கு ஒரு அர்த்தமாக ஆகிவிடும். ஸோ அதனால் என்னென்னா உங்களுடைய முயற்சிகளிலே தைரிய வீரியம் முயற்சி ஸ்தானம் அப்படிங்கிறாங்க. ஒரு முயற்சி எடுக்கிறோம்னாலே அதுக்கு தைரியம் வேணும், ஒரு வீரியம் வேணும், ஒரு முடிவு எடுக்கணும். ஒரு முடிவு எடுத்தால் ஒரு வீரியத்துடன் ஏற்படக்கூடிய ஒரு முடிவு, அந்த முடிவை வைத்து அந்த முடிவை செயல்படுத்துவதற்காக நாம் இறங்குவது தான் முயற்சி. அப்போ அந்த தைரிய வீரிய முயற்சி ஸ்தானம் அதே அந்த மூன்றாம் இடத்தை அவர் பார்க்கும்பொழுது அப்போ உங்களுக்கு அந்த தைரியத்தை, இந்த வீரியத்தையும் தைரியத்தையும் கம்மி பண்ணி முயற்சி எடுப்பதற்கு இல்லாமல் சனி பகவானானவர் அவருடைய பார்வையை செலுத்தி கொண்டிருக்கிறார் அப்படின்னா இது யாருக்கெல்லாம் மூன்றாம் இடத்து பார்வை இருக்குதோ அவர்களுக்கு எல்லாமே இதுதான் நடக்குது. ஸோ அப்போ நம்ம இந்த இதுக்கு என்ன, எதுக்கு நம்ம ஜோதிடத்தை பார்த்து தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, சார் இப்படி இருக்குது உங்களுக்கு, நீங்கள் இந்த இடத்துல வந்து இந்த ஒர்க்கை நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா இதன் ரீதியாக ஏற்படக்கூடிய பலன்களை நீங்கள் அனுபவிக்கலாங்கிறத நம்ம பரிகாரமாக சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
ஸோ அப்போ அந்த மூன்றாம் இட ரீதியாக ஏற்படக்கூடிய அந்த மந்தத்தனத்தை நீங்கள் இப்போ கலைந்து நீங்களே ஒரு நல்ல ஒரு தைரியமான உங்களுக்குள்ளேயே நீங்கள் இப்பொழுது தைரியத்தை ஊட்டிக்கொள்ள வேண்டும். என்னென்னு ஊட்டிக்கணும் அப்படின்னா, இப்போ நமக்கு அந்த கெட்ட நேரம் போயிடுச்சு, இப்போ நமக்கு அஷ்டம சனியிலேருந்து விலகிட்டோம், இனி வந்து அடுத்த 2.5 வருட காலங்கள் நமக்கு நன்றாக இருக்க போகிறது. லாபம் வந்து எப்படியோ போனாலும் அது நம்ம குடும்பத்துக்குள்ளேயே தான் போகுது, என்றைக்கா இருந்தாலும் ஒரு நாள் திரும்பி வரும் அப்படிங்கிற தைரியத்தை உங்களுக்குள்ளே ஏற்படுத்தி கொண்டு உங்களுடைய தொழில் ரீதியாக நீங்கள் இது நாள் வரைக்கும் அஷ்டம சனியில் எங்கேயும் ட்ராவலிங் வேண்டாம், புது முதலீடுகள் வேண்டாம், புது விதமான வேலைகளுக்கு அப்ளை பண்ண வேண்டாம்னு நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்து தாமதத்துக்கிட்ட இருந்த காரணங்களை எல்லாம் இப்பொழுது நீங்கள் தொடங்க வேண்டும். ஏன்னா என்ன நீங்கள் தொடங்கலை அப்படின்னா நியூட்ரலாக இப்போ என்ன இருக்கோ அதையவே அப்படியே மெயின்டைன் பண்ணி கொண்டு போயிடுவார். அப்புறம் உங்களுக்கு அந்த செலவுகளும் அதிகமாகின்றது. ஸோ அப்போ அதன் ரீதியாக நீங்கள் இப்போ என்னென்னா புது முயற்சி எடுத்து புது வகையான திட்டங்களிலே நீங்கள் தீட்டி புது முயற்சிகளை நீங்கள் எடுத்து புது வேலைகளில் இறங்கும் பொழுது உங்களுக்கு இன்னும் நல்ல தொழில் ரீதியான வெற்றிகளை, வருமான ரீதியான வெற்றிகளை சனி பகவான் உங்களுக்கு கொடுக்க காத்திருக்கிறார். ஸோ அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த நேரத்தில் முயற்சியை நீங்கள் கைவிடவே கூடாது. புதிய முயற்சிகளை எடுக்க வேண்டும், தைரியமாக செயல்பட வேண்டும். இந்த மூன்று விஷயத்தை நீங்கள் இந்த கடகராசி நண்பர்கள் இப்பொழுது கடைபிடித்தீர்கள் என்றால் வரக்கூடிய 2.5 வருட காலங்களில் கழிந்த 2.5 வருட காலங்களில் ஏற்பட்ட நஷ்டங்களை சற்று இப்பொழுது டேலி பண்ணலாம். அந்த மன திருப்தி அந்த இடத்துல தான் உங்களுக்கு உருவாகிறது. நீங்கள் அதை எதுவும் செய்யாமல் அமர்ந்து விட்டீர்கள் என்றால் உங்களுக்கு கிடைக்க இருக்கின்ற பாக்கியங்கள் எதுவும் கிடைக்காமல் சென்றுவிடும் என்பதுதான் இதோடைய கருத்தாக இருக்கிறது. ஸோ இந்த 11 மூன்றாம் இட ரகசியங்களை நம்ம இப்போ சொல்லிட்டோம். ஏன்னா உங்களுக்கு வரக்கூடிய லாபம் வந்து அது குடும்ப உறவினர்களுக்கு போக போகுது அப்படின்னாலும் அது முழுமையாக அவரே உங்களுக்கு அந்த காரணத்தை உருவாக்கி கொண்டு போவதற்கு முன் நீங்களே ஏதோ ஒரு சின்ன செலவு அவர்களுக்கு ஏதோ ஒரு மொய் வைக்கிறது, இல்லை ஏதாச்சும் ஒரு கஷ்டத்தில் இருக்கிறாரு, இப்போ அவர்னா அண்ணன் வெளியே வீட்டில் வாடகை வீட்டில் இருக்கார், அவர் இது பண்ணிக்கிட்டு இருக்காரு, அவர் ஏதாவது சொந்த தொழில் பண்ணல, வேலைக்கு போகிறார், கஷ்டப்படுறாரு அப்படிங்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் போய் அவருக்கு ஏதோ ஒரு உதவி நீங்களே செய்து கொண்டு வரும் பொழுது இந்த லாபமானது உங்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த லாபத்தை லாபமாகவே வைத்திருக்க முடியும். இல்லை இதை நீங்கள் பண்ணலை அப்படின்னா அவரே உங்களுக்கு இழுத்து கொண்டு போய் பெரிய செலவில் இழுத்து விட்டு அதை செய்ய வைப்பது உங்களுடைய கடமை என்று உங்களை பொறுத்து. ஏன்னா நீங்கள் பொதுவாகவே தர்ம சிந்தனை வந்துட்டு அந்த கடகராசி நண்பர்கள் வந்து தர்மம் செய்வதில் மிஞ்சிய ஆள். இந்த நீர்ராசிகள் அனைவருமே தர்மம் செய்வதை பற்றி யோசிக்க மாட்டாங்க. தனக்கு இருக்குதோ இல்லையோ, ஒரு நிர்பந்தம் ஏற்பட்டுருச்சு, நம்ம அவங்களுக்கு கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டா கொடுத்துருவாங்க. அவங்க கையில் இருக்குதோ இல்லையோ, அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு இன்றைக்கி ஒரு பொட்டலம் சாப்பாடு இருக்கோ இல்லையோ, அவங்க கையில் இருக்கிற அந்த ஒரே பொட்டலத்தையும் அடுத்தவருக்கு கொடுத்து நீ சாப்பிடுன்னு சொல்லி கொடுத்துருவான். என்னை விட நீ கஷ்டப்படுற, நீ சாப்பிடு அப்படின்னு சொல்லி கொடுக்கக்கூடிய மனப்பக்குவம் படைத்தவர்கள் நீங்கள். ஸோ அதனால் என்னென்னா சற்று நீங்கள் உங்களுக்குள்ளாக ஒரு சுயநலத்தையும் உருவாக்கி கொள்ள வேண்டும். இந்த இடத்துல உங்களுக்கான அந்த சுயநலத்தை நீங்கள் எப்படி உருவாக்குறீங்க அப்படின்னா, இது மாதிரி தான் நீங்கள் வந்து இப்போ இது நீங்கள் போய் ஒரு உதவி செய்கிறீங்க, நான் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக முடிவு பண்ணிட்டு நீங்கள் போய் ஒரு உதவி செய்கிறீங்க. இதில் வந்து சற்று ஒரு சுயநலமும் கலந்து தான் இருக்கிறது. சுயநலம் இல்லை என்றால் கடகராசி நண்பர்கள் சற்று முன்னேறுவது, வாழ்க்கையில் ஜெயிச்சு வருவது கொஞ்சம் சிரமமான விஷயம்தான். அதே நேரம் வெளிநாடு வெளி ஊர் தங்களுடைய பூர்வீகம் எதுவோ அந்த பூர்வீகத்தை கடந்து வெளியே ஒரு 2 வீதியாச்சும் தள்ளி போய் வெளியே குடியிருந்து ஒரு தொழிலையோ ஒரு ஜீவனத்தை நாம் மேற்கொள்ளும் பொழுது கடகராசி நண்பர்களுக்கு, கடகராசி லக்ன நண்பர்களுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி படிக்கட்டாக அது இருக்கிறது. இப்போ என்னென்னா சொந்த ஊரில் இருக்காமல் வெளி ஊரில் அட்லீஸ்ட் ஒரு ஊர் தள்ளியாச்சும் இன்னொரு ஊர், இல்லை ஒரு நான் டிஸ்ட்ரிக்டே கடந்து போயிட்டேன், இல்லை நான் ஒரு மாநிலமே கடந்து போயிட்டேன்னா ரொம்ப சிறப்பு. நான் நாடு விட்டு நாடு போய் நான் வேலை செய்கிறேன் அப்படின்னா ரொம்ப சிறப்பு. அவர்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய வெற்றியை அள்ளி கொடுத்து விடுவார். ஸோ இந்த கடகராசி நண்பர்கள் இது வரைக்கும் இந்த 11 3ஆம் இடத்து ரீதியான இப்போ உங்களுக்கு அடுத்த இது என்ன அடுத்த 2.5 வருஷத்தில் சனி பயிற்சியில் என்ன சார் நடக்க போகுதுன்னா இந்த ரெண்டு தான் முக்கியமான விஷயம். இந்த சேம் டைம் இன்னொன்று என்ன பார்க்குறாரு அப்படின்னா தன்னுடைய 10ஆம் பார்வையாக உங்களுடைய 6ஆம் இடத்தை பார்க்குறார். 6ஆம் இடம்ங்கிறது நோய், எதிரி, வம்பு, வழக்கு, ஒரு மனிதனுடைய உழைப்பு, அந்த உழைப்பை குறிக்கக்கூடியதும் அந்த 6ஆம் இடம் தான். அப்போ அந்த 6ஆம் இடத்தை அங்கே பார்க்குறாரு அப்படின்னா உங்களுக்கு உருவாகி இருந்த தற்காலம் வரை உருவாகி இருந்த நோயாகட்டும், வம்பு வழக்குகள் ஆகட்டும், ஏதாவது ஒரு கோர்ட்டு கேஸு, இவைகள் அனைத்தும் முடிவுக்கு வரப்போகிறது என்பதை நீங்கள் எல்லாம் தைரியமாக நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஏன்னா ஏதோ ஒரு வகையில் நீங்களே அந்த காம்ப்ரமைஸ் மோடுக்கு வந்துடுவீங்க. இது வரைக்கும் நீங்கள் தான் காம்ப்ரமைஸ் ஆகாமல் இருப்பீங்க, ஆப்போசிட் பார்ட்டி காம்ப்ரமைஸுக்கு ரெடியாக இருப்பார். நீங்கள் 2ல் 1 பார்த்துடலாம்னு நினச்சிட்டு இருந்தவர் நீங்களும் மனதை உங்களுக்கு இப்போ திருப்தி படுத்திக் கொண்டு சரி காம்ப்ரமைஸாக போய் நம்ம இதை சுமூகமாக முடிச்சுக்கலாம், இதுக்கு மேலே நம்ம இந்த பிரச்சனையை வளர்த்த வேண்டாங்கிற ஒரு சிந்தனை உங்களுக்குள்ளேயே உருவாக்கி உங்களுக்கு இருந்த பிரச்சனைகளை சற்று இப்பொழுது ஒரு நிவர்த்தி செய்ய காத்திருக்கிறார். ஸோ அப்போ வந்து நீங்கள் ஏதாச்சும் ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு கேஸில் ஒரு பஞ்சாயத்து இருக்குது அப்படின்னா அது உங்களுக்கு நீங்கள் நேர்வழியில் உங்களுக்கு அது தீர்ப்பாக உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. ஆக மொத்தம் என்னென்னா உங்களுக்கு வந்து ஒரு மன திருப்தி, அந்த ரீதியான மன திருப்தியை அளிக்க போகிறார். அது வந்து தீர்ப்பு உங்களுக்கு சாதகமாகவும் வரலாம், இல்லைன்னா அந்த காம்ப்ரமைஸை ஏற்றுக்கிட்டு நீங்களும் இப்போ காம்ப்ரமைஸ்னால என்ன, ஓகே காம்ப்ரமைஸ் இருவரும் சமாதானமாக போகிறோம். அப்போ வந்து உங்களுக்கு அந்த இடத்துல மனசு நெட்டையோ குட்டையோ மனசு வந்து திருப்தி அடைஞ்சு விடும். பொதுவாகவே உங்களுக்கு என்ன நடக்குதுன்னா ஒரு பள்ளம் வந்தால் ஒரு மேடு வருங்கிறது தான் இந்த கடகராசி லக்ன நண்பர்களுக்கான ஒரு இயற்கையான ஒரு சூட்சமமான விஷயம், இயற்கையான ரகசியம் வந்து அவர்களுக்கு இதுதான். ஸோ அதனால் நீங்கள் வாழ்க்கையை தொடர் நடை போட்டு கொண்டே இருக்கும் பொழுது ஏதாவது ஒரு கிலோமீட்டரில் உங்களுக்கு நல்ல ஒரு ஹியூஜான விக்டரி கிடைக்கிறதுக்கு காத்திருக்கிறது. ஸோ கடகராசி நண்பர்கள் இந்த வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய முயற்சிகளை விட்டுவிடக்கூடாது. அதே நேரம் இந்த 6ஆம் இடம் சம்பந்தமான உழைப்பு நீங்கள் இதுதான் அதே தான். இப்போ இந்த கடந்த 2.5 வருட அஷ்டம சனி காலத்தில் இருக்கும் பொழுது பெரிதாக எதுவும் செய்ய வேண்டாங்கிறதுனால உழைப்பையும் சற்று கம்மி பண்ணி வச்சுருப்பீங்க. அப்போ என்னென்னா இந்த காலகட்டத்தில் உங்களுடைய உழைப்பை நீங்கள் அதிகப்படுத்த வேண்டும். பொதுவாகவே சனி பகவான் உழைப்புக்கு காரகன். ஒரு மனிதன் வேர்வை சிந்த வேலை செய்கிறான், ஒரு வேலையை ஒரு மனித உருவம் வேலை செய்து அதுக்கு வேர்வை ஒழுகுது, அது கை கால் அசைச்சு ஏதோ ஒரு வேலை செய்யுது அப்படின்னாலே அது வந்து அதுக்கு பொறுப்பேற்றுக்கக்கூடிய கிரகம் வந்து சனி தான். அப்போ அந்த உழைப்பு அப்படிங்கிற உழைப்பு ஸ்தானத்தை பார்க்கக்கூடிய சனி பகவான் அந்த மந்தத்தை கொடுத்தாலும் அதை களைந்து விட்டு நீங்கள் அந்த ஒரு உழைப்பை நீங்கள் முழுமையாக கையில் எடுக்கும் பொழுது முழு பலன்களை நீங்கள் கையில் எட்டலாம். உங்களுக்கு நல்ல ஒரு பாத்வே இருக்குது. அதை நீங்கள் தான் அதற்கான திசையில் நீங்கள் ஓட வேண்டும் என்பது தான் இந்த காணொலியினுடைய ஒரு கருத்தாக இருக்கிறது. உங்களுக்கு நேரம் நல்லா தான் இருக்குது. மேக்ஸிமம் கடகராசி நண்பர்கள் இந்த வீடியோ இப்போ பார்க்கவே மாட்டாங்க. ஏன் அப்படின்னா நமக்கு தான் அஷ்டம சனி முடிஞ்சிருச்சுல, நீ என்ன அப்படிங்கிற ஒரு இதில் இருப்பாங்க. இருந்தாலும் அஷ்டம சனி முடிந்தாலும் 9ஆம் இடத்துல அமர்ந்திருக்கக்கூடிய சனி பகவான் பெரு கெடுதல்களை செய்யப்போவதில்லை என்றாலும் அவர் பார்வை விழுகக்கூடிய இடங்கள் மூன்றுமே முக்கியமான இடங்களாக இருக்கின்றது. அந்த பார்வை விழக்கூடிய இடங்கள் ரீதியாக நீங்கள் கவனமாக இருக்கும் பொழுது உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் நடக்கும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. இப்போ நம்மளுடைய ஜோதிட நிலையத்தில் நம்ம இப்போது வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலியமாக ஆன்லைன் அப்பாயின்மெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்ருக்கோம். இந்த காணொலியை பார்க்கக்கூடிய நண்பர்கள் முதல்ல சொல்கிற மாதிரி தான் அந்த கோல்சாரம் எல்லாமே 10% தான் வேலை செய்யக்கூடியது. பாக்கி 90% எது சார் நடக்குது அப்படின்னா நம்மளுடைய சொந்த ஜாதகம், பிறப்பு ஜாதகம், உங்களுடைய ஜாதக கட்டம். நீங்கள் ஜனன நேரத்திலே உங்களுக்கு என்ன மாதிரியான கிரக நிலைகள் பொசிஷன் அமர்ந்திருக்கிறதோ, நீங்கள் என்ன ராசியில் பிறந்தீர்களோ, என்ன லக்னத்தில் பிறந்தீர்களோ, என்ன நட்சத்திரத்தில் பிறந்தீர்களோ, உங்களுடைய லக்ன புள்ளி எது, உங்களுக்கு என்ன திசை நீங்கள் பிறக்கும் பொழுது ஆரம்பித்திருக்கிறது, மத்தியம வயதில் என்ன திசை வருகிறது, அந்த திசை நடத்தக்கூடிய கிரகம் எந்த வீட்டிலே அமர்ந்திருக்கிறது, என்ன புத்தி நடக்கிறது, இது எல்லாம் மேற்கொண்டு தான் நம்ம ஒரு மனிதருடைய தனிப்பட்ட முழுமையான பலாபலன்களை நாம் அறிய முடியும். இவையெல்லாம் ஆராய்ந்தால் தான் நம்ம அறிய முடியும். இந்த மாதிரி பயிற்சி வீடியோக்கள் இந்த மாதிரி நம்ம எல்லா ஜோதிடர்களும் போடுவாங்க. இது வந்து ஒரு 10% ஒரு மனிதனுக்கு வேலை செய்தாலும் பாக்கி 90% சொந்த ஜாதகம் தான். ஸோ அதில் சந்தேகம் இருக்கிறவங்க ஸ்க்ரீனில் போகிற நம்ம நம்பருக்கும் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கான சந்தேகங்களை தீர்த்து கொள்ளுங்கள். நம்ம இப்போ ஃபோன் வாயிலாகவும் பேசுகிறோம், வீடியோ கான்ஃபரன்ஸ் வாயிலாகவும் நம்ம பேசுகிறோம். அப்படிங்கிறனால நீங்கள் நேருக்கு நேர் நம்மளை ஒரு வீடியோ ரீதியாக பார்த்து கூட உங்களுக்கான சந்தேகங்களை தெரிந்து கொள்ளலாம். ஸோ முதல்ல சொன்ன மாதிரி தான் நல்லா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அடுத்தவர்களுக்கு உங்கள் குடும்பத்தில் வேறு யாராச்சும் கடகராசி நண்பர்கள் இருந்தாலும் அவர்களுக்கு தெரிவிங்க. இல்லை வேறு ராசி நண்பர்கள் யாராக இருந்தாலும் நம்மளுடைய சேனலில் இந்த வரிசையாக இந்த பதிவுகள் நம்ம பதிவிட்டுட்டு வரோம். உங்களுக்கு தேவையான ராசியினுடைய வீடியோக்களை எடுத்து பார்த்து நீங்கள் பயன்பெற்று கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.